மறுமலர்ச்சி. கருநீல உடல்கொண்டு வெளிர்பச்சைக் கரைகொண்ட காஞ்சிப்பட்டு கண்ணிற்கழகு. கருநீல நெடுமரமும் வெளிர்பச்சை விசிறியோலையும் பனைமரத்தின் பசுமை அழகு. பழுநிறைந்த பக்குவ நொங்கு பந்து பந்தாய்க் காய்த்துத் தொங்கி அழைத்திழுக்கும் அனைவரையும் ஆசையோடு சுவைத்திடவே. ஒன்றன்பின் ஒன்றாக வெட்ட வெட்ட தின்ற நொங்கு குட்டையிலே குடித்தவுடன் தெளிவடையத் திவ்வியமே. அதிகாலை வேளையிலே அழைத்திடுவார் அப்பத்தா ஒரு மரத்துப் பதனியை ஒன்று சேர்ந்து பருகிடவே. கிராமத்து பார்பக்யூ பனம்பழத்தை சுட்டெடுத்து பகிர்ந்து தின்னக் கிடைக்குமின்பம் பலபேர்க்குப் பரிச்சயமே. காய்ந்த ஓலை புகைந்து ஓங்கி காற்றில் கலந்த நறுமணம் காலத்தால் அழியாத காவியமாய் நினைவுறுமே. பச்சை வயல் படர்ந்து கிடக்க பகிர்ந்த வரப்பு கட்டம் போட இருபுறமும் நிழல் கொடுத்த இனிய துணை எங்கள் பனை எங்கும் தோன்றி இணைந்திடுமே. மறந்து போன பனைகள் மீண்டும் திரும்ப வரும் பாக்கியம் தெளியச் செய்த விவேக்கின் திறன் வளர்ந்து வரும் புண்ணியம். வெட்டு நின்று விதைப்பு மீண்டும் தொடங்கியதே கண்ணியம். திரண்ட மக்கள் ஆர்வமென்று இறங்கியதே செயலிலே மரக்கன்று எங்கும் நட கண்டுவிட்டோம் விரைவிலே. மறைந்த மரங்கள் பிறந்து மீண்டும் இயற்கை அன்னை போற்றிட கனியும் மருந்தும் ஈன்று நம்மை காத்திடுதல் மட்டுமின்றி வளர்ந்து வரும் சமுதாயம் முன்னோர் வளம் பெறுவரே.